ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அண்ணாமலைதான் எதிர்க்கட்சி தலைவர். முதலமைச்சர் யார் தெரியுமா? டெல்லி தேர்தலை கணித்து சொன்ன ஜோதிடர் வெளியிட்ட பரபரப்பு தகவல். உச்சக்கட்ட அதிர்ச்சியில் மு க ஸ்டாலின், எடப்பாடி. வணக்கம் நண்பர்களே. தமிழகத்தில் உள்ள திமுகவினர் தங்களுக்கு கடவுள் நம்பிக்கை கிடையாது, ஜோதிடத்தை நம்ப மாட்டோம், நாங்கள் பகுத்தறிவு சிந்தனை கொண்டவர்கள் என்று கூறுவார்கள். அதோடு நாங்கள் சாதி மதம் பார்க்க மாட்டோம், சமூக நீதி அரசியல் செய்வோம் என்றெல்லாம் எக்கச்சக்கமாக பேசுவார்கள். ஆனால் இதே திமுகவில் தான் சாதி மதம் பார்க்கக்கூடியவர்கள், கடவுள் நம்பிக்கை கொண்டவர்கள் அதிகமாக இருக்கிறார்கள். குறிப்பாக ஜோதிட நம்பிக்கை கொண்டவர்கள் ரொம்ப அதிகமாக இருக்கிறார்கள். இந்த நிகழ்வில் தான் தற்போது பிரசாந்த் கினி என்கிற ஒரு ஜோதிடர் வெளியிட்டுள்ள ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் கணிப்பு திமுக வட்டாரத்தை கதறவிட்டுள்ளது. இதற்கு என்ன காரணம் என்று கேட்டால், இந்த ஜோதிடர் பிரசாந்த் கினி டெல்லியில் சட்டமன்ற தேர்தல் நடைபெறுவதற்கு முன்பு டெல்லியில் இருபத்தி ஏழு ஆண்டுகளுக்கு பிறகு பாஜக ஆட்சி வரப்போகிறது, இந்த மாநிலத்தில் நான்காவது முறையாக மீண்டும் ஒரு பெண்மணிதான் முதலமைச்சராக போகிறார் என்று அடித்து சொன்னார். அதோடு இதன் பிறகு மூன்று முறை தொடர்ச்சியாக பாஜகவின் ஆட்சியை டெல்லியில் நடைபெறும் இந்த காலகட்டத்தில் காங்கிரஸ் கட்சி டெல்லியிலிருந்து சுத்தமாக காலியாகிவிடும் என்று தெரிவித்திருந்தார். அவர் சொன்னது போலவே டெல்லியில் பாஜக வெற்றி பெற்றது மட்டுமின்றி ரேகா குப்தா என்கிற பெண்மணியே முதலமைச்சராகி இருக்கிறார். இப்படி ஒரு பெண்மணி தான் முதலமைச்சராவார் என்று அவர் சொன்ன கணிப்பு உறுதியாகி இருப்பது அரசியல் வட்டாரங்களில் கூர்ந்து கவனிக்கப்படுகிறது. இந்த பிரசாந்த் கினி தமிழ்நாட்டு அரசியல் குறித்தும் தற்போது ஒரு அதிரடியான கணிப்பு வெளியிட்டு பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறார். அப்படி அவர் வெளியிட்டிருக்கும் கணிப்பு அதிமுக திமுக வட்டாரங்களை கடும் அதிர்ச்சிக்கு உள்ளாக்கி இருக்கிறது. அதே சமயம் பாஜக தலைவர் அண்ணாமலைக்கு எதிர்பாராத திருப்பம் ஏற்படும் என்றும் அவர் தெரிவித்திருக்கிறார். அவர் கூறுகையில், இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் தமிழ்நாட்டில் ஐந்து முனை போட்டி நடக்கப் போகிறது. இந்த போட்டியில் திமுகவின் வாக்கு வங்கி மிகப்பெரிய அளவில் குறைந்த போதும் அவர்களை வெற்றி பெறுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் அதிமுக பதினைந்து முதல் இருபது தொகுதிகள் கூட வெற்றி பெற முடியாமல் வீழ்ச்சியடையும். ஆனால் பாஜக அமைக்கும் கூட்டணி யாருமே எதிர்பார்க்காத வகையில் வெற்றி பெறும். குறிப்பாக annamalai சட்டசபையில் எதிர்க்கட்சி தலைவராகும் அளவுக்கு பாஜகவுக்கு வெற்றியை கொடுக்கும். குறிப்பாக கடந்த கால தேர்தல்களில் தொடர்ந்து தோல்வி அடைந்து வரும் தமிழக பாஜக தலைவர் annamalai முதல் முறையாக சட்டமன்ற தேர்தலில் வெற்றி பெற்று தமிழக சட்டசபைக்குள் செல்வார். அதோடு அவர்தான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தமிழ்நாட்டில் எதிர்க்கட்சி தலைவராகவும் உருவெடுக்கப் போகிறார். இதன் காரணமாக இதுவரை இல்லாத அளவுக்கு தமிழக சட்டசபையில் மு க ஸ்டாலினுக்கும் அண்ணாமலைக்கும் இடையே மிகப்பெரிய மோதல் நடக்கப் போகிறது. இதுவரை தேர்தலில் வெற்றி பெறாத annamalai தற்போது திமுகவுக்கு மிகப்பெரிய தலைவலியை கொடுத்து வருகிறார். அடுத்து வெற்றி பெற்று அவர் சட்டசபைக்குள் செல்லும் போது அவர் கேட்கும் ஒவ்வொரு கேள்விகளுக்கும் திமுக அரசு திணறப்போகிறது.
ஒவ்வொரு நாளும் தங்களது ஆட்சியை நடத்துவதற்கு அப்போது முதலமைச்சராக இருக்கும் மு க ஸ்டாலின் கடுமையான அவஸ்தைகளை சந்திக்கப் போகிறார். அந்த வகையில் இதுவரை இல்லாத அளவுக்கு தமிழக சட்டசபையில் மிகப்பெரிய வார்த்தை மோதல் அனல் பறக்கப் போகிறது. தற்போது எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி மீண்டும் சட்டசபைக்குள் சென்றாலும் அவரால் எதிர்க்கட்சித் தலைவராக முடியாது. அதிமுகவின் வாக்கு வங்கியும் பெரிய அளவில் சரிந்துவிடும். அந்த வகையில் மு க ஸ்டாலினுக்கும் எதிர்க்கட்சி தலைவராகும் அண்ணாமலைக்கும் இடையே நடைபெறும் வார்த்தை மோதலை எடப்பாடியால் வேடிக்கை மட்டுமே பார்க்க முடியும். அதுபோல நடிகர் விஜய்க்கு பெரிதாக வெற்றி கிடைக்காது என்றாலும் ஓரளவு வாக்கு வங்கி பெறுவார். அதிமுக திமுகவின் வாக்கு வங்கி சரிவதற்கு அவரும் காரணமாக இருப்பார் என்றும் ஜோதிடர் பிரசாந்த் கினி தெரிவித்துள்ளார். இப்படி அண்ணாமலைதான் அடுத்து தமிழக சட்டசபையில் எதிர்க்கட்சி தலைவராக போகிறார் என்று அவர் கணித்திருக்கும் தகவலை அதெல்லாம் நடக்கப் போவதில்லை என்று திமுகவினர் கமெண்ட் கொடுத்து வந்தாலும் அதிமுகவின் வாக்கு வங்கியில் குறைந்து கொண்டு போவதோடு பாஜக வேகமாக வளர்ந்து கொண்டு வருகிறது. அதனால் அந்த ஜோதிடர் சொன்னபடி நடந்து விடுமோ என்கிற அச்சமும் அவர்களுக்கு ஏற்பட தொடங்கி இருக்கிறது. முக்கியமாக டெல்லியில் ஜோதிடர் பிரசாந்த் கினி சொன்னது போலவே டெல்லியில் பாஜக ஆட்சிக்கு வந்ததோடு ஒரு பெண்மணியே முதலமைச்சராகி இருப்பதால் அவர் சொன்ன அந்த கணிப்பு தமிழ்நாட்டிலும் நடந்துவிடுமோ என்பதுதான் தற்போது திமுகவினரின் பெரிய அச்சமாக உள்ளது. ஒரு பக்கம் மீண்டும் திமுக ஆட்சிக்கு வரப்போகிறது என்கிற மகிழ்ச்சி இருந்தாலும் பாஜக முக்கிய எதிர்க்கட்சியாக உருவெடுத்து annamalai எதிர்க்கட்சி தலைவராகிவிட்டால் மிகப்பெரிய சிக்கலாகிவிடுமோ என்றுதான் தற்போது அறிவாலய வட்டாரம் கடும் கவலையில் உறைந்து போயிருக்கிறதாம். அடுத்த செய்தி, மாரியம்மன் கோவிலில் பயபக்தியுடன் வழிபட்ட durga stalin. தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் நாங்கள் தந்தை பெரியாரின் வழியில் அரசியல் செய்கிறோம், அதாவது தந்தை பெரியாரை போன்று நாங்கள் கடவுள் நம்பிக்கை அற்றவர்கள் என்று கூறுவார். இன்னொரு பக்கம் திமுக அனைத்து மதத்திற்கும் பொதுவான கட்சி என்பார். இப்படி முரண்பாடான ஒரு கொள்கையுடன் தான் திமுக செயல்பட்டு கொண்டிருக்கிறது. ஆனால் இந்த விவகாரத்தை வைத்து நாங்கள் அனைத்து மதத்திற்கும் பொதுவானவர்கள் என்கிற ஒரு அரசியலையும் திமுக செய்கிறது. குறிப்பாக மு க ஸ்டாலின் இஸ்லாமியர்களுக்கு ஆதரவாளராக தன்னை வெளிப்படுத்திக் கொண்டு வருகிறார். இந்து கோவிலுக்கு சென்றால் உடனே அவர்கள் நெற்றியில் வைக்கும் விபூதியை அழித்து விடுவார். அவரை பொறுத்தவரை அது அவ்வளவு பெரிய அருவருப்பான செயலாம். ஆனால் இந்துக்களின் ஓட்டுக்காக கையேந்தி பிச்சை எடுப்பார். அதே சமயம் இஸ்லாமியர்களின் நோன்பு நிகழ்ச்சிகளுக்கு சென்று தலையில் குல்லா அணிந்து கொண்டு நோன்பு கஞ்சி குடிப்பார். அது மட்டும் இவருக்கு மிகவும் சுவையாக இருக்குமாம். அதுபோன்று அவரது மகன் உதயநிதி ஸ்டாலினோ நான் பெருமைக்குரிய கிறிஸ்தவன் என்று வெளிப்படையாகவே சொல்கிறார். என்னுடைய மனைவி கிறிஸ்டியன், அதனால் அவரது வழியில் கிறிஸ்துவ மதத்தில் சேர்ந்து விட்டேன் என்று கிறிஸ்துமஸ் நிகழ்ச்சிகளில் ஃபாதிரியர்கள் முன்பு வெளிப்படையாகவே கூறுகிறார். அதையடுத்து மு க ஸ்டாலின் மனைவி durga stalin தமிழகம் முழுக்க கோயில் கோயிலாக செல்கிறார். எப்போதுமே பக்தி மனம் கமழ காணப்படும் அவர் பிரசித்தி பெற்ற ஆலயங்களுக்கு சென்று பல சிறப்பு பூஜைகள் நடத்துகிறார். முக்கியமான கோவிலில் கும்பாபிஷேக நிகழ்ச்சி நடந்தால் முதல் ஆளாக ஆஜராகி விடுகிறார். தற்போது அமைச்சர் சேகர் பாபுவை பொறுத்தவரை இந்தந்த கோவில்களில் சிறப்பு பூஜைகள் நடைபெறுகிறது என்கிற பட்டியலை துர்கா ஸ்டாலினுக்கு கொடுத்து அவரை அங்கு அழைத்து செல்லும் வேலையை தான் செய்து கொண்டிருக்கிறார்.
அந்த வகையில் நேற்று தஞ்சாவூர் மாவட்டத்தில் உள்ள திருவையாறு கோவிலுக்கு சென்றுள்ளார் durga stalin. அங்கு நடைபெற்ற கும்பாபிஷேக நிகழ்ச்சியில் கலந்து கொண்டவர் பின்னர் புன்னை நல்லூர் மாரியம்மன் கோவிலுக்கு சென்று அம்மனுக்கு புடவை சாத்தி வழிபாடு செய்துள்ளார். இப்படி durga stalin அங்கு வருகிறார் என்றதும் அமைச்சர் சேகர் பாபு அங்கு சென்று அவருக்கு கோவில் பூசாரிகள் மூலம் வரவேற்பு கொடுத்து முழு செக்யூரிட்டி கொடுத்திருக்கிறார். அதோடு எங்கள் குடும்பத்தில் முஸ்லிம்கள், கிறிஸ்தவர்கள் மட்டுமல்ல இந்துக்களும் இருக்கிறோம் என்பதை சொல்லி இந்து மக்களை ஏமாற்றுவதற்காக அனைத்து மீடியாக்களிலும் அங்கு வரவைத்து durga stalin சாமி தரிசனம் செய்வதை தொலைக்காட்சிகள் மற்றும் சோசியல் மீடியாவில் திமுகவினர் ட்ரெண்டிங் செய்து வருகிறார்கள். அடுத்த செய்தி, உதயநிதியின் வார்த்தையை நம்பாதீர்கள், உடன்பிறப்புகளுக்கு annamalai எச்சரிக்கை. துணை முதலமைச்சர் உதயநிதியை கடுமையாக விமர்சனம் செய்து வரும் annamalai தற்போது உதயநிதி வெளியிட்டுள்ள இன்னொரு கருத்தையும் கடுமையாக விமர்சித்திருக்கிறார். அவர் கூறும்போது, தமிழ்நாட்டில் இன்னொரு மொழி போர் வெடிக்கும் என்று கூறியிருக்கிறார் உதயநிதி. இவர்களை பொறுத்தவரை தங்களது தொண்டர்களை உணர்ச்சி வசப்பட வைக்க வேண்டும், அவர்களை தற்கொலைக்கு தூண்ட வேண்டும், அந்த சம்பவத்தை பெரிய அரசியலாக்க வேண்டும் என்கிற கோணத்திலேயே செயல்படுவார்கள். நான் சொல்கிறேன், இது போன்ற நபர்கள் பேசுவதை எந்த ஒரு தொண்டர்களும் காதில் வாங்கிக் கொள்ளாதீர்கள். இவர்கள் முழுக்க முழுக்க தங்களது அரசியல் லாபத்துக்காக இதை செய்து கொண்டிருக்கிறார்கள். இதில் முழுக்க முழுக்க சுயநலம் மட்டுமே உள்ளது. மக்கள் நலம் கட்சி தொண்டர்களில் நலம் எதுவுமே கிடையாது என்பதை திமுகவின் உடன்பிறப்புகள் புரிந்து கொள்ள வேண்டும். அதனால் நம்முடைய தலைவர் ஆவேசப்படுகிறார் என்று சொல்லிக்கொண்டு யாரும் உயிரை விட்டு தொலைக்காதீர்கள். என்றைக்காவது ஏதாவது ஒரு பிரச்சனைக்காக எந்த ஒரு அரசியல் தலைவராவது உயிரை விட்டிருக்கிறார்களா? உங்களை போன்ற அப்பாவி தொண்டர்களின் உணர்ச்சிகளை தூண்டிவிட்டுதான் உயிரை விட வைப்பார்கள். அதை வைத்து இவர்கள் அரசியல் செய்வார்கள். அதனால் உதயநிதி சொல்வதை கேட்டு ஆக்ரோஷமாகி தேவையில்லாமல் உணர்ச்சி வசப்படாதீர்கள் என்று திமுகவின் உடன்பிறப்புகளை உஷார்படுத்தியுள்ளார் annamalai.
நண்பர்களே, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் தமிழ்நாட்டில் மீண்டும் திமுக கூட்டணியை வெற்றி பெற வாய்ப்பு இருக்கிறது. என்றாலும் பாஜக பெரிய அளவில் உருவெடுத்து annamalai எதிர்க்கட்சி தலைவராக வருவார் என்று ஜோதிடர் பிரசாந்த் கினி வெளியிட்டுள்ள பரபரப்பு தகவல் மற்றும் உதயநிதியின் வார்த்தைகளை நம்பி திமுக உடன்பிறப்புகள் யாரும் உணர்ச்சி வசப்பட்டு விடாதீர்கள். உங்களை போன்ற அப்பாவிகளின் உயிரை பறித்து அவர்கள் அரசியல் செய்ய திட்டமிடுகிறார்கள் என்று திமுக தொண்டர்களுக்கு பாஜக தலைவர் annamalai வெளியிட்டுள்ள அட்வைஸ் குறித்த உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடவும். நன்றி, வணக்கம்.